அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டாலும் இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான போர் நிறுத்த மீறல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. காசாவில் மட்டுமல்ல, மேற்கு கரையிலும் மிகப்பெரிய அளவில் போரை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஈரான் இன்றைய தினம் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சிக்கு உட்படுத்தும் வகையில் மிக முக்கியமான தகவலை ஈரான் ஜனாதிபதி வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யா தன்னுடைய நாசகார நீர்மூழ்கி கப்பலை மீண்டும் களமிறக்கி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக போர் நிறுத்த மீறல்களை செய்து வரும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் மேற்கு கரையிலும் பரவலாக பாலஸ்தீனர்கள் மீது மிக கடுமையான யுத்த மீறல்களை செய்து வருகின்றார்கள். குறிப்பாக பாலஸ்தீன சிவிலியன் கட்டமைப்புகள் மீதும் பாலஸ்தீன விவசாயிகள் மீதும் இஸ்ரேல் நடத்தும் அட்டூழியங்கள் குறித்து ஏற்கனவே பேசி வருகின்றோம். ஒரு புறத்தில் இஸ்ரேலிய குடியேறிகள் பாலஸ்தீன மக்கள் மீது கொடூரமான தாக்குதல்களை நடத்த, மறுபுறத்தில் இஸ்ரேலிய இராணுவம் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்கள் மூலம் பாலஸ்தீனர்களை கொன்று குவித்து வருகின்றார்கள். இன்றைய தினத்திலும் தேடுதல் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளும் போது இஸ்ரேலினால் மேற்கு கரையில் இரண்டு பாலஸ்தீனர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சாதாரணமான ஒரு தேடுதல் நடவடிக்கையின் போது, சுற்றி வளைப்பின் போது இரண்டு பேரை சர்வசாதாரணமாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கொன்று குவித்திருக்கின்றார்கள். நினைத்து பாருங்கள், அவர்களுடைய நகரங்களுக்குள், அவருடைய கிராமங்களுக்குள், அவர்களுடைய வீடுகளுக்குள் புகுந்து எந்த நேரத்திலும் யாரையும் சுட்டுக் கொள்ளலாம் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. இதைத்தான் அமெரிக்காவும் இந்த மேற்குலக நாடுகளும் ஆதரிக்கின்றார்களா என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. துருக்கி அதிபர் எர்டோகன் இன்று ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். காசாவில் அமைதி ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்ட பின்னர் ஹமாஸ் இயக்கத்தினர் அமைதி ஒப்பந்தத்தை கடைபிடிப்பதில் தீவிரமாக இருக்கின்றார்கள். ஹமாஸ் தரப்பிலிருந்து போர் நிறுத்தத்தை மீறியதாக எந்த ஒரு இடத்திலும் ஆதாரங்கள் கிடையாது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தத்தை மீறியதாக சொல்லப்பட்டாலும் கூட ஹமாஸ் போர் நிறுத்தத்தை மீறினார்கள் என்பதற்குரிய ஆதாரங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் இஸ்ரேல் இதுவரை இருபத்தி ஒன்பது தடவை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காசா மீது வான்வழி தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஐம்பது தடவைக்கு மேல் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், பீரங்கி தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். அதாவது இந்த ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டு ஒரு மாதம் முடிவடைவதற்கு முன்பாகவே நூற்றுக்கு மேற்பட்ட போர் நிறுத்த மீறல்களை இஸ்ரேல் தரப்பால் செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக இருநூற்றி இருபத்தி நான்கு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய இந்த மோசமான நடவடிக்கை குறித்து இந்த போர் நிறுத்தத்தில் பங்காற்றிய நாடுகள் அமைதி காப்பது ஏன் என்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றார். குறிப்பாக துருக்கி அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் இன்றைய தினம் துருக்கியினுடைய ஏற்பாட்டில் துருக்கி, சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்டான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பாகிஸ்தான், இந்தோனேசியா நாடுகளுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர்கள் சந்தித்து காசா போர் நிறுத்தம் தொடர்பாக இஸ்தான்புல்லில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் துருக்கியினுடைய இந்த அறிவிப்பை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக காசாவில் போர் நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் இதை அனைவரும் ஒன்றிணைந்து தடுக்க வேண்டும் என்பது துருக்கியினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. துருக்கி மீது மிகப்பெரிய அளவில் விமர்சனங்கள் இருந்தாலும் கூட துருக்கியின் இந்த நடவடிக்கைகள் காசாவில் அமைதியை கொண்டு வருமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் துருக்கி கூட இஸ்ரேலுக்கு எதிராக கண்டன அறிக்கைகள், கடுமையான வார்த்தை பிரயோகங்கள், விமர்சனங்களை முன்வைத்தாலும் கூட இஸ்ரேலுக்கு எதிராக இராணுவ ரீதியிலோ அல்லது பலமான எந்த ஒரு காத்திரமான நடவடிக்கையோ இதுவரை துருக்கி எடுக்கவில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமானது. எர்டோகன் பேச்சு மட்டும் மிகவும் காரசாரமாகவும் ஆவேசமான முறையில் இருக்கும். ஆனால் அவருடைய செயற்பாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக பலமாக இருக்கின்றனவா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் பாலஸ்தீன கைதிகளை சித்திரவதை செய்திருப்பது, கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது மற்றும் மிக கொடூரமான முறையில் தாக்குதல் நடத்தியிருப்பது போன்ற மனித உரிமை மீறல்களை மிக மோசமாக செய்தார்கள் என்று தெரிவித்து இஸ்ரேலின் உடைய மேயர் ஜெனரல் ஒருவர், பெண் அதிகாரி, இஸ்ரேல் இராணுவத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உயர் அதிகாரி, அது தொடர்பான வீடியோக்களை லீக் செய்திருந்தார். அந்த வீடியோ பதிவுகளை அவர் வெளியிட்டது மட்டுமல்ல, ஊடகங்களிடம் பாலஸ்தீனர்கள் மீதான கூட்டு பாலியல் வன்கொடுமை மற்றும் பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் இஸ்ரேல் இராணுவத்திற்குள் சர்வசாதாரணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது தொடர்பில் நெதன்யாகு அரசு தெரிந்தும் முறையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்திருந்தார். இது தற்போது இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் இதுவரை இஸ்ரேலின் மனித உரிமைகள் மீறல்கள் குறித்து வேறு நாடுகளும் அரபுலக ஊடகங்களும் அல் ஜசீராவும் தான் தெரிவித்து வந்தார்கள். ஆனால் தற்போது இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மிக முக்கியமான ஒரு தளபதி, பெண் தளபதி, இஸ்ரேல் இராணுவம் கூட்டு பாலியல் வன்கொடுமை, கொடூரமான சித்திரவதைகள், மிக கடுமையாக கைதிகளை தாக்குவது என அத்தனை மனித உரிமை மீறல்களையும் செய்து வருகின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தியிருந்தார்.
இந்த தகவல் வெளியாகி இரண்டு மூன்று தினங்களின் பின்னர் அவர் இராணுவ மற்றும் அரசின் அழுத்தம் காரணமாக தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்தார். செய்தார் என்று சொல்வதிலும் பார்க்க செய்ய வைக்கப்பட்டார். அதாவது இவர்களுடைய அநியாயங்களை, அட்டூழியங்களை, மனித உரிமை மீறல்களை வெளியுலகுக்கு சொன்னால் அது இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் உயர்மட்ட தளபதியாக இருந்தாலும் அவரை நாங்கள் அகற்றி விடுவோம் என்பதுதான் இஸ்ரேலினுடைய கொள்கையாக இருந்தது. அவர் ராஜினாமா செய்திருந்தார். இந்த நிலையில் தற்போது அவர் காணாமல் போயிருக்கின்றார் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தினுடைய இந்த உயர்மட்ட தளபதியினுடைய தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய வீட்டில் தற்கொலை குறிப்பொன்று கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும், ஒருவேளை அவர் தற்கொலை செய்திருக்கலாம் அல்லது அவரை கடத்தி இஸ்ரேலிய இராணுவமே கொலை செய்துவிட்டு அவர் தற்கொலை செய்திருக்கலாம் என்று நாடகம் ஆடலாம் என்று இஸ்ரேலிய ஊடகங்களை பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். பாருங்கள், இஸ்ரேலின் இனப்படுகொலை உலகம் அறிந்திருக்கும் போது இஸ்ரேல் தன்னுடைய சொந்த நாட்டு இராணுவத்தினரையே தன்னுடைய மனித உரிமை மீறல்கள் குறித்து பேசக்கூடியவர்கள், அது தொடர்பான வீடியோ பதிவுகளை வெளியுலகுக்கு கொண்டு வந்தவர்கள் இரண்டு தினங்களில் ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரே நாளில் அவர் காணாமல் போக செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் உயிருடன் இருக்கின்றதா, இஸ்ரேல் அரசின் இராணுவம் அவரை கொன்று விட்டதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. தன்னுடைய சொந்த நாட்டு இராணுவ தளபதிக்கு இந்த நிலை என்றால் பாலஸ்தீனர்கள் மீது இவர்கள் எவ்வளவு கடுமையான வன்முறைகளை மேற்கொள்வார்கள் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் உளவுத்துறை மீண்டும் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். தெற்கு லெபனான் பகுதியில் ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுத தளபாட நகர்த்தல்கள் மற்றும் இராணுவ ரீதியிலான நகர்வுகள் அதிகமாக இருப்பதாகவும், இதை தடுப்பதற்காக தாங்கள் ஒரு தரைவழி தாக்குதலை நடத்தலாம் என்ற அறிவிப்பு இஸ்ரேலிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. ஆனால் இன்று இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். லெபனானின் தெற்கு பகுதி மட்டுமல்ல, வடக்கு பகுதி, பெக்கா பிராந்தியம், லிட்ரானி ஆற்றுக்கு அருகாமை என லெபனான் முழுவதும் ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய நடவடிக்கைகள் அதிகரித்து வருவதாக இஸ்ரேலிய உளவுத்துறை அச்சம் வெளியிட்டிருப்பதுடன் இஸ்ரேலிய எல்லை பாதுகாப்பில் கூடுதல் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும், ஹிஸ்புல்லா எப்போது வேண்டுமானாலும் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக இன்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இதுவரை தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய ஆதிக்கம், தாக்குதலுக்கான நடவடிக்கைகள், வாய்ப்புகள் இருப்பதாக கூறிய இஸ்ரேல் அரசும் இராணுவமும் தற்போது லெபனான் முழுவதும் ஹிஸ்புல்லாக்கள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள் என்று செய்தி வெளியிட்டிருப்பது ஒன்று, உண்மையில் ஹிஸ்புல்லாக்கள் லெபனான் முழுவதும் தங்களுடைய பலத்தை அதிகரித்திருக்கக்கூடும், அல்லது லெபனான் முழுவதும் ஒரு வலிந்த வான்வெளி தாக்குதலை நடத்துவதற்கு ஒரு சாட்டுப்போக்காக இஸ்ரேல் இவ்வாறான விடயங்களை தெரிவித்திருக்கலாம். இந்த ரெண்டில் இரண்டில் ஒன்று நிச்சயம் நிதர்சனமான விடயமாக இருக்கும். அடுத்து ஈரானினுடைய ஜனாதிபதி பெஷாஷ்கியான் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்.
ஈரான் அணுசக்தி கட்டமைப்புகளை, அணுசக்தி நிலையங்களை தாக்குதலூடாக யாரும் அழிக்க முடியாது. இஸ்ரேல் அமெரிக்க தாக்குதலில் அழிக்கப்பட்ட அல்லது சேதமாக்கப்பட்ட அணுசக்தி தளங்கள் முன்பை விட வலிமையாக வேகமாக மறுகமைக்கப்பட்டு வருகின்றன. இவற்றினுடைய மறுகட்டமைப்பு பணிகள் இன்னும் சில வாரங்களில் முடிவடைந்துவிடும். ஈரானின் உடைய தகவல் தொழில்நுட்ப பொறியியலாளர்களும் அணு விஞ்ஞானிகளும் இணைந்து மிக வேகமாக அணுசக்தி நிலையங்களை கட்டி வருகின்றார்கள். அணுசக்தி என்பது அணுவாயுதங்களை தயாரிப்பதற்காக அல்ல, எங்களுடைய அணுசக்தி பயன்பாட்டுக்காக. அணுசக்தி பயன்படுத்துவதையோ அணுசக்தி நிலையங்களை நாம் கட்டி எழுப்புவதையோ யாராலும் தடுக்க முடியாது. கட்டிடங்களை அழிப்பதால் எங்களுடைய அணுசக்தி திறனையும் அணுசக்தி அறிவையும் அழித்துவிட முடியாது. இதை முட்டாள்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் கட்டிடங்களை குண்டு வீசி அழிப்பதனால் ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அறிவை, விஞ்ஞானிகளின் உடைய ஆய்வுகளை இவர்கள் அழித்துவிட முடியாது. இவை இந்த கட்டிடங்களை அழிப்பதால் நாம் ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என்றும் ஈரான் விஞ்ஞானிகள் அதை நன்கு அறிந்திருக்கின்றார்கள் என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதே போல இன்று ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகள் குறித்து பெசாஷ்கியானிடம் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு இஸ்ரேலர் இனப்படுகொலைக்கு கொடுக்கின்ற அமெரிக்க ஆதரவை நிறுத்தும் வரை இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலை செய்கின்றார்கள் என்பது காசாவில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆதாரங்களூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமே அதை கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேல் அரசுக்கு அனைத்து உதவிகளையும் வழங்கும் வரை அல்லது இஸ்ரேலுக்கான ஆதரவை நிறுத்தாத வரை அவர்கள் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப் போவதில்லை என்ற ஒரு விடயத்தையும் ஈரான் மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து குளிர்காலத்துக்கு முன்பாக ரஷ்யாவுக்குள் நீண்ட தூர தாக்குதல்களை நடத்த இங்கிலாந்து உக்ரைனுக்கு மீண்டும் ஸ்டோம் ஸ்டோம் ஷடோ ஏவுகணைகள், நீண்ட தூர கப்பல் ஏவுகணைகளை அவசரமாக அனுப்பியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே இந்த ஸ்டோம் ஷடோ ஏவுகணைகளை பிரிட்டன் உக்ரைனுக்கு வழங்கியமை தொடர்பில் ரஷ்யா தங்களுடைய கடுமையான கண்டனங்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். மீண்டும் ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு இந்த ஸ்டோம் ஷடோ ஏவுகணைகள் பிரிட்டனால் வழங்கப்பட்டிருக்கின்றன. அடுத்து ரஷ்யா கபரோவஸ்க் என்று சொல்லக்கூடிய புதிய ரகசிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை களமிறக்கி இருப்பதாகவும், இது மிகப்பெரிய அளவில் நவீனமயப்படுத்தப்பட்ட மேம்படுத்தப்பட்ட நீருக்கடியில் ஆயுதங்கள் மற்றும் தன்னியக்கமாக செயல்படக்கூடிய ரோபோ அமைப்புகளுடன் பொருத்தப்பட்டுள்ள ஒரு அணுசக்தி ஆயுத கிடங்கு போல இது செயற்படும் என்றும், முழு கடலோர நகரங்களையும், அதாவது ஐரோப்பாவினுடைய முழுமையான கடலோர நகரங்களையும் அழிக்கும் திறன் கொண்ட புதிய போசிடான் ஆளில்லா அணுசக்தி கட்டமைப்புகளை சுமந்து செல்லும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டிருப்பதாகவும், இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் இதுவரை எந்த நாட்டிடமும் இல்லாத அளவுக்கு அதிக அளவிலான எடை கொண்ட அணு ஆயுதங்களை சுமந்து சென்று எதிரிகளின் இலக்குகளை துல்லியமாக தாக்கும் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே ரஷ்யாவினுடைய அண்மைய நடவடிக்கைகள் உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்ந்து அமெரிக்காவுடனோ ஐரோப்பாவுடனோ நேருக்கு நேர் மோதக்கூடிய அளவுக்கு அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா கனடா இடையிலான வர்த்தக மோதல் மீண்டும் உச்சமடைந்திருக்கின்றது. அமெரிக்காவின் வரி விதிப்பு விவகாரம் தொடர்பாக கனடா வெளியிட்ட விளம்பரம் சர்ச்சையான நிலையில் அந்நாட்டுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்தப் போவதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் அமெரிக்கா என்ற ஒற்றை நாட்டை நம்பி உலக நாடுகள் வியாபாரம் செய்வதும் பொருளாதார நடவடிக்கைகளையும் மேற்கொள்வது எப்போதும் சரியான விடயமாக இருக்காது. எனவே அமெரிக்காவை தவிர்த்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளுடனும் பிற பிராந்தியங்களுடனும் உறவுகளை கட்டி எழுப்புவதற்கு கனடா முடிவு செய்திருப்பதாகவும் அமெரிக்காவினுடைய எதேச்சதிகாரமான போக்குகள் அமெரிக்காவின் பொருளாதாரத்தை மண்கவர் செய்யும் என்று ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். அதேபோல அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே இதற்கு முன்னைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுடன் மிகப்பெரிய அளவிலான மோதல் போக்கை கடைபிடித்தார். பின்னர் மார்க் கார்னி பதவியேற்ற பின்னர் ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வந்தாலும் கூட ட்ரம்பினுடைய பேச்சுக்கள், எரிச்சல் ஊட்டக்கூடிய அறிவிப்புகள் மீண்டும் கனடா அமெரிக்காவிடையே பாரிய பிளவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்தோஷ். வணக்கம்.